Hi viewers, welcome to
Hi viewers, இப்போ நாம் இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, மிளகாய், காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் தனியா, இது எல்லாத்தையும் வந்துட்டு தனியாவை கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கிடணும். இல்லைன்னா அப்படியே கூட போட்டுக்கலாம். ஆனால் வறுத்து யூஸ் பண்ணியிருந்தோம்னா நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம போட்டுட்டு போய் இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நம்ம மாற்றிட்டு நம்ம இதை அரைச்சிடுறோம். கொர கொரன்னு நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிடணும். நம்ம எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி வந்துட்டு நம்ம கொர கொரன்னு வந்துடும். கொர கொரன்னு வந்த உடனே ரொம்ப மசிய அரைச்சிடக்கூடாது, பதமாக அரைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு கன்சிஸ்டன்சியாக அரைஞ்சிருக்கணும், ரொம்ப மசியவும் கூடாது. இதுக்கு அடுத்து இதை நாம் என்ன பண்ண போகிறோம், அந்த இது ஒரு ஆட்டு ரத்தம் இருக்கிறதுலே அதை நான் நல்லா சுடு தண்ணியில் போட்டுட்டு அலசிட்டு சுடு தண்ணியில் போட்டு அதை நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு அப்புறம் அதை எடுத்து ஆற வச்சு இந்த மாதிரி எடுத்து நான் வந்துட்டு இப்போ கொத்தின்னு இருக்கிறேங்க. இப்போ நல்லா இதை மாதிரி பொடியாக நம்ம வந்து கொத்தி எடுத்துட்டு நல்லா பாருங்கள், ஈவனாக வந்துடுங்க. இது நம்ம கோஸு கூட இது மாதிரி வந்துட்டு இது பண்ணிக்கலாம். நம்ம நைஃப்பில் வச்சா இவ்வளோ மாதிரி வந்துட்டு நல்லா ஒரு புடு மாதிரி வந்து கிடைக்காது. ஸோ ஒரே போல் இருக்கும். இப்போ நம்ம கடாயில் எண்ணெயை ஊற்றி நான் காய வச்சுட்டேன். அதில் கடுகு எடுத்து போட போகிறேன் இப்போ நான். ஸோ கடுகு எடுத்து போட்டோன்னா நல்லா அது நல்லா பொரிஞ்சு வரணும். அது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நாம் வந்து இதை நம்மளுக்கு இதை நல்லா வந்து அப்படியே ரொம்ப கருகாத அளவுக்கு எல்லா கடுகும் நல்லா பொரிஞ்சிட்ட பிறகு தான் நாம் வந்து இதில் மிளகு ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கோம், அதை எடுத்து போடணும். அது போட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் இதை ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கிண்டி விடணும். அதை நல்லா கிண்டி விட்ட பிறகு அதுக்கு நாம் கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூளும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கணும். இதுக்கு ஒரு போது தேவையான அளவுக்கு வந்துட்டு மஞ்சள் பொடி எடுத்து நாம் இதில் ஆட் பண்ணிக்கிடணும். ஆட் பண்ணிக்கிட்டு அது கருகக்கூடாதுங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். நம்ம நல்லா கருகாத அளவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும் நம்ம இதில், அதுதான் முக்கியம்.
பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள். வெங்காயத்தை எடுத்து நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா வெங்காயத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்துருக்க எல்லா வெங்காயத்தையும் வந்து பண்ணிக்கலாம். கூடவே பச்சை மிளகாய் போட்டுக்கிடலாம். நல்லா வதங்கணும் பாருங்கள். நல்லா ஒரு கரண்டி வச்சுட்டு அதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுடணும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். அது அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இதை வந்து வதக்கிட்டு இருக்கணும். நல்லா ஏதோ கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் உப்பு எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கிடணும். நம்ம தேவையான அளவுக்கு நல்ல பவுடர் உப்பு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிடணும். கல் உப்பு ஆட் பண்ணுறதா இருந்தால் அதை நல்லா நசுக்கிட்டு தான் போடணும். நல்லா பச்சை வாடை வந்து இந்த மிளகு ஜீரகமாக இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், அதோட பச்சை வாடை வந்துட்டு நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடாது. ஸோ அதே சமயத்தில் அது தீயவும் கூடாது. நம்மளுக்கு தான் தெரியணும் அது எந்த அளவுக்கு பதம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. மெயினாக வந்து வெங்காயம் நல்லா வதங்க வதங்க நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம அது நல்லா கொத்தி வச்சுருக்கோம்ல, அந்த ஆட்டு ரத்தத்தை எடுத்து நாம் வந்துட்டு இது பண்ணணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கரம் மசாலா லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த கரம் மசாலா வந்துட்டு கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் இந்த இந்த இதெல்லாம் ஆட் பண்ணிவிடும். அதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அப்படியே ஸ்மெல்லு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் அது. அதே சமயத்தில் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து அந்த ஆட்டு ரத்தத்தை எடுத்து நம்ம போடலாம். இது மாதிரி வந்து போட்டுட்டு அதை உடனே கிண்டி விடணும் பாருங்கள். அது எவ்வளோ பொடியாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆட்டு ரத்தம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நல்லா கிண்டி விடணும் இந்த மாதிரி.
ஸோ அந்த ரெட் கலர் வந்து மாறுற வரைக்கும் நம்ம நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரணுங்க. அப்போ தான் வந்துட்டு இது ஃபுல்லாக பாயில் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தம். பாருங்கள் எப்படி நல்லா வந்து அது நல்லா பாயில் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த வெங்காயம் அது அது எல்லாம் அதில் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியும் இதுவும் சேர்ந்த போல் கொஞ்சம் நம்ம ஆயில் சேர்த்துருக்கோம்ல, அது எல்லாமே நல்லா சேர்ந்து எப்படி வந்துட்டு நல்லா வருது பாருங்கள். நல்லா கிளறி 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 விடணுங்க அப்படியே. ஆல்மோஸ்ட் இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நாம் வந்துட்டு ஒரு பிளேட்டில் வந்துட்டு நம்ம மாற்றிக்கிடலாம். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து நம்ம மாற்றிடணும். பாருங்கள், இது மாதிரி நம்ம செய்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நம்ம கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம லிமிட்டாக கொடுக்கணுங்க. Thank you.